கடந்த வீடியோவில் கத்தோலிக்க திருச்சபை மக்கள் சொல்ற ஒரு மூன்று முக்கியமான பொய்களை குறித்து பேசியிருந்தோம். தங்களை தாய் திருச்சபை அப்படின்னு சொல்ற விஷயம், ரெண்டாவது மற்ற சபையினரை பார்த்து பிரிவினை சபைகள் என்று சொல்லுகிற விஷயம், இன்னொன்று வேதாகமத்தையே நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்ற இந்த மூன்று விஷயமும் எவ்வளவு பச்சையான அப்பட்டமான துணிகரமான பொய் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில கடந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பதில் கொடுத்திருப்பேன். அதுல தங்களை தாய் திருச்சபை என்று சொல்லிக் கொள்கிற கத்தோலிக்க திருச்சபை தாய் திருச்சபை செஞ்ச எந்த விஷயத்தையுமே செய்யறதில்லை. அதை தாண்டி அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் கற்றுக் கொடுத்த உபதேசத்தை விட்டுவிட்டு மாறாக பல உலகு சார்ந்த உலகத்திலே இருக்கிற சில வழிபாடுகளை கிறிஸ்தவ முலாம் பூசி எப்படியெல்லாம் உள்ள கொண்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது குறித்து ஏறத்தாழ ஒரு ஒன்பது பத்து பாயிண்ட்ஸுகளை உங்களுக்கு அதை கொடுத்துருப்பேன். ஒருவேளை அந்த வீடியோவை பார்க்க தவறினவங்க கீழே கமெண்ட்ரியில கொடுக்குறேன், தயவு செஞ்சு அதை போய் பார்த்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க தெளிவடைந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற இன்னொரு முக்கியமான விஷயம், அதுல மிஸ் பண்ணிட்டேன் ஆக்சுவலா இதை. அதுல என்னன்னா உத்தரிக்கிற ஸ்தலம் என்கிற ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபையில இன்றளவும் நடைமுறையில இருக்கிற ஒரு விஷயம். இது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். நல்லா கவனிங்க. உத்தரிப்பு ஸ்தலம் என்பதை அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மரித்த ஆத்துமாக்கள் மேல போன உடனே ஒரு ஒரு இடத்துல இருக்குமா, தங்கி இருக்கும். அந்த ஆத்துமா கடவுள்கிட்ட நேரடியா போகாம அந்த இடத்துல தங்கி இருக்குமா. அந்த இடத்துல போய் தன் பாவங்களுக்காக பரிகாரத்தை செலுத்தக்கூடிய இடம்தான் உத்தரிப்பு ஸ்தலம் என்று அவர்கள் அடையாளப்படுத்துறாங்க. சோ இங்க செத்து போனவங்க எல்லாம் உத்தரிப்பு ஸ்தலத்துக்கு போய் இருப்பாங்க. அந்த இடத்துல நரகத்துக்கு ஈக்குவலான நெருப்பு அங்க இருக்கும். அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். என்ன வாய்ப்பு? தங்களுடைய பாவங்களை கழுவிக்கொள்ள, தங்களை சுத்திகரித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்புக்கு பூமியில் இருக்கிற இப்போது உயிரோடு இருக்கிற நாம் அதுக்கு உதவி செய்யலாம். அவங்களுக்காக ஜெபிக்க முடியும், அவங்களுக்காக திருப்பலிகளை ஏறெடுக்க முடியும். அப்படி யாரெல்லாம் அவங்களுக்காக மரிச்சு போனவங்களுக்காக திருப்பலி ஏறெடுக்கிறீங்களோ, யாரெல்லாம் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யறீங்களோ, அப்ப அந்த பிரார்த்தனையும் அந்த திருப்பலியையும் இறைவன் ஏற்றுக்கொண்டு அந்த நபரை கழுவி மோட்சத்துக்கு கொண்டு போவா என்கிற ஒரு நம்பிக்கை. நல்லா கவனிங்க, இது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ நம்பிக்கைக்குமே எதிரானது. பிசாச பாத்தீங்களா, என்னமோ தான் கத்திய வச்சு தானே குத்திக்கிற செய்யற மாதிரி இன்னைக்கு முக்கியமான ஒரு கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு, அதுதான் வந்து கிறிஸ்தவத்தினுடைய பேசிக்கே அஸ்திபாரமே அதுதான். அந்த அஸ்திபாரத்தையே தகர்த்தெறியும்படியாக இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா அந்த உத்தரிப்பு ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
நம்முடைய விசுவாசம் என்ன? ஆண்டவரா இந்த உலகம் முழுவதும் பாவத்தில் இருக்குது. பாவத்துக்காக தேவன் என்ன செஞ்சாரு? அதற்கான பரிகாரத்தை செலுத்தும்படியாகத்தான் தம்முடைய குமாரனையே அனுப்பி வைக்கிறார். குமாரன் வந்து நமக்காக பலியாகிறார். அந்த பலியை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாம், சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிற கிருபாதர பலியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பலி. ஒரு அந்த உலகத்துல சுவிசேஷத்தை விசுவாசித்து அந்த சுவிசேஷத்துல என்ன இருக்குது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், என்னுடைய பாவ ரோபங்களுக்காக, என்னுடைய குற்றங்களுக்காக அவர் மரிச்சாரு, அப்ப எனக்கான இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார் என்று விசுவாசித்து அந்த தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் கிறிஸ்தவம்ங்கிறது. இதுதான் அஸ்திபாரமே. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, டோட்டலா இதை உடைச்சிட்டு உத்தரிப்பு ஸ்தலம்னு ஒண்ணு இருக்குது. இங்க கல்வெட்டின் பரவாயில்லைங்க, நீங்க இயேசுநாதரை விசுவாசிக்கிட்டு விசுவாசிக்காம போனாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, செத்து போய் மேல போயிட்டீங்களா உத்தரிப்பு ஸ்தலத்துல போய் கண்டிப்பா என்ன செய்யுங்க, உங்களுக்கு செகண்ட் வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புல நாம அவங்களுக்கு ஜெபிக்கலாம், இங்க இருந்து அவங்களுக்கு திருப்பலி கொடுத்து அவங்களை மோட்சத்துக்கு சந்தோஷமா அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஆண்டவருக்கும் கிறிஸ்தவ வேதாகமத்துக்கும் விரோதமான ஒரு விஷயம். இதை கத்தோலிக்க திருச்சபை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இவங்க எப்படி தங்களை வந்து நாங்க தாய் திருச்சபைன்னு சொல்றாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். தேவனுக்கு விரோதமான ஒரு செயல்பாடு. இன்றைக்கும் மெஜாரிட்டியான கத்தோலிக்க விசுவாசிகள் இதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா மாற்று மதத்திலிருந்து எடுத்துக்கொண்ட விஷயம் தான். மாற்று மதக்காரங்க தான் செத்து போனவங்களுக்காக திதி கொடுப்பாங்க, அவங்களுக்காக சில சாங்கீதங்கள் செய்து சில படையல்கள் செய்து அப்படி பண்ணும்போது அவங்க ஆத்மா குளிர்ந்து அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து இறைவன்ட்ட போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா கிறிஸ்தவ நம்பிக்கை இதுல முற்றிலும் மாறுபட்ட ஒரு விஷயம். மரிச்சதுக்கு அப்புறம் எந்த மனிதனாலையும் செகண்ட் வாய்ப்பு அப்படின்னு இல்லை. இந்த பூமியில இருக்கும்போது தான் அவனுக்கு வாய்ப்பு. இந்த பூமியில இருக்கும்போது ரட்சகரை விசுவாசிக்கணும், பூமியில இருக்கும்போது சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும், பூமியில இருக்கும்போது கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட விஷயமே ஒழிய மரிச்சதுக்கு போனதுக்கு அப்புறம் அவனுக்கு செகண்ட் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை குறித்து தான் நீங்க கலாத்தியர் புத்தகத்துல பவுலடிகள் பேசும்போதெல்லாம் வேறொரு சுவிசேஷம், வேறொரு இயேசு அப்படின்னு பேசுவாரு, வேறொரு ஆவின்னு பேசுவார். இயேசுவை பத்தி பேசாம வேறொரு விஷயத்த பேசுறது, இயேசுவின் வழியாக தான் மீட்பு, இயேசுவின் வழியாக தான் பரலோகம் போக முடியும் அப்படிங்கிறத தாண்டி வேற எதையாவது பேசி இதன் வழியாகவும் போக முடியும். நீங்க கலாத்தியர் நிருபம் முழுக்கம் வாசிக்கும் போது அன்றைக்கு புதுசா வந்த ரட்சிக்கப்பட்டவங்க அவங்க வச்ச ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோசையினுடைய விஷயத்தையும் கை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், கிறிஸ்துவை பின்பற்றலாம், விருத்த சேதனம் பண்ணிக்கலாம், ஓய்வு நாளை கடைபிடிக்கலாம், மற்ற பண்டிகை விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கலாம், வழிமுறைகளையும் செஞ்சுக்கலாம், மோசையினுடைய விஷயத்தையும் கடைபிடிப்போம், அது மூலியமா நம்ம பரலோகம் போக முடியும்னு சொன்னப்ப நீங்க நல்லா வாசிங்க கலாத்தியர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் அஞ்சாம் வசனத்தெல்லாம், நியாயப்பிரமாணத்தின் மூலியமாக யாராவது நீதிமானாக வேண்டும் என்று விரும்பினீங்கன்னா அவங்க எல்லாம் சபிக்கப்பட்டவர்கள் எழுதுறாரு. நல்லவங்க, இயேசு கிறிஸ்துவின் வழி இல்லாம வேறொரு வழியில நீதிமானாக நீங்க முயற்சிச்சீங்கன்னா அது முடியவும் முடியாது. ரெண்டாவது, அப்படி முயற்சி பண்றவங்க சபிக்கப்பட்டவர்கள் என்று கடுமையான சொல்லை வச்சு எழுதுறாரு.
இன்னைக்கு ஒருவேளை அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய எப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை அங்கீகரிச்சிருப்பாங்களா யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு துர்க்காரியம்னு பாருங்களேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை இவங்க அசிங்கப்படுத்துறாங்க, அவருடைய கல்வாரி பலியை அசிங்கப்படுத்துறாங்க. அதுதான் ஒரே ரூட். ஒரு மனிதன் மீட்கப்படுவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில பலியானதான் ரூட்டே ஒழிய வேறொரு வழியே இல்லை. இயேசு சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்கிறார். நமக்கு ஒரே வழிதான். என் வாசல் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவர் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்கிறார். நானே ஆடுகளுடைய வாசல் அப்படிங்கிறார், வேற ஒரு வாசல் கிடையாதுங்கிறார். அப்ப எத்தனையோ வேத வசனங்கள் கிறிஸ்துவின் வழியாகத்தான் நம்ம மோட்சம் போக முடியும், என்னையன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று இயேசு பேசுகிறார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று பேசுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து தான் ஒரே ரூட்டா இருக்கும்போது இவங்க உத்தரிப்பு ஸ்தலம் என்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து இது மூலியமாக நம்ம திருப்பலி செலுத்தினா, அதுலயும் பாத்தீங்கன்னா கதை கதையா அதெல்லாம் அளந்தாங்க. மூணு திருப்பலி செலுத்தணுமா, அது வந்து ரொம்ப வலிமையா இருக்குமா மூணு திருப்பலி செலுத்தினா. அப்படி மூணு திருப்பலி மரிச்சவங்களுக்காக செலுத்தணும்னா உடனே அவங்க என்ன செய்வாங்க, மோட்சத்துக்கு போயிருப்பாங்க போயிருவாங்க. அப்புறம் அவங்கள குளிர பண்ணும்படி வருடா வருடம் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் நவம்பர் மாசத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை வைப்பாங்க. எப்படி வந்து இந்துக்கள் வந்து ஆஹ் இந்த மூணு அமாவாசைக்கு இதை செய்யணும் அப்படிம்பாங்க, மூன்று முறை மூணு அமாவாசைக்கு இதை செய்யணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட மாதத்தை வச்சு இந்த மாதத்துல இந்த சடங்கை செய்யணும், இந்த சம்பிரதாயத்தை செய்யணுங்கிற மாதிரி இவங்களும் பாத்தீங்கன்னா நவம்பர் மாசத்தான் அந்த மரித்தவர்களுக்காக ஏறெடுக்கப்படுகிற திருப்பலி எல்லாம் செய்யணுமா. நவம்பர் மாசத்துல பிரேயர் பண்ணும்போது அதை அந்த குறிப்பிட்ட மாதத்துல வச்சு அவங்களை எல்லாம் நம்ம மோட்சத்துக்கு அனுப்புறோம் அப்படின்னு வச்சு அந்த ஒரு கான்செப்ட் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கான்செப்ட் வேதாகமத்துல நீங்க எங்கேயுமே இல்லை, பழைய ஏற்பாட்டிலையும் இல்லை, புதிய ஏற்பாட்டிலையும் இல்லை. இது எப்போ கொண்டு வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அலெக்சாந்திரியா அப்படிங்கிற ஒரு நாட்டுல கிளெமெண்ட் என்பவர் தான் இந்த நம்பிக்கை முதல் முதலாக கத்தோலிக்க சபைகள்ல பேசுறாரு. இப்படி ஒரு கான்செப்டை பேசி அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாரு. ஆனா பல ப்ராசஸ், சில எதிர்ப்புகள், இது எப்படி பண்ணலாமா வேணாமா இப்படின்னு அது டிஸ்கஷன்ஸ்லேயே இருக்குது. ஆனா இறுதியாக ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா இது சட்டமாக ஏற்றாங்க. கண்டிப்பா நம்ம அந்த உத்தரிப்பு ஸ்தலம் அப்படிங்கிற கான்செப்டை சபைகள்ல அறிமுகப்படுத்துறோம், அதை கண்டிப்பா நம்ம செய்ய போறோம், இதுக்கு குறிக்கப்பட்ட மாசங்கள் நவம்பர் மாசத்துல வைக்கிறோம், இதுல நம்ம திருப்பலி செலுத்தி அவங்களுக்காக பிரார்த்தனை செய்து அவங்களுக்காக கல்லறை திருநாரெல்லாம் கொண்டாடி இப்படி எல்லாம் செய்யும் போது மரித்தவருடைய ஆத்மா மோட்சம் போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எப்ப கொண்டு வர்றாங்க, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுக்கு அப்புறம் சட்டமாக கத்தோலிக்க திருச்சபையில் ஏற்றப்படுது. இதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்காயா, ஏன் அப்படி செய்றீங்கன்னு கேட்டா பைபிள்ல அப்படி ஒரு ஆதாரமே இல்லை. ஆனா ஒரு அதாவது நம்ம ஒரு விஷயத்த நம்ம பேசுறோம் அப்படின்னா பைபிள்ல ஆதாரம் வேணும்னு நம்ம கேட்போம், அதுக்கு சரியான எவிடன்ஸ் இருக்குமா இல்லையா? நான் சொல்ற இந்த வசனத்தை பாருங்க, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, ஒரு வார்த்தை கூட சம்பந்தம் இல்லாத ஒரு மூன்று வசனங்களை அவங்க காட்டுறாங்க உத்தரிப்பு ஸ்தலத்துக்கு ஆதாரமாக. அதுல ரெண்டு மக்கபேயின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. அந்த வாக்கியத்தை நான் வந்து கத்தோலிக்க சபையினுடைய அந்த வேதாகமத்திலிருந்து வாசிச்சேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுக்கும் இவங்க சொல்ற இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அங்க சொல்லப்பட்ட கருத்து என்ன? மறுமையை விசுவாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து மூலியமாக ரட்சிக்கப்படுறோம் அப்படிங்கிற வார்த்தை தான் அங்க எழுதப்பட்டிருக்கே ஒழிய உத்தரிப்பு ஸ்தலம் என்று ஒன்று உள்ள இருக்கிறதாக அந்த இடத்துல எந்த வசனமே கிடையாது. அடுத்து அவங்க வைக்கிற விஷயம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை எடுத்து வைக்கிறாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா உத்தரிப்பு ஸ்தலம் என்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவதாக ஒரு தவணை நமக்கு கொடுக்கப்பட்டு உத்தரிப்பு ஸ்தலத்துல போய்கிட்டு கூட நமக்கு திருப்பலி செலுத்தப்பட்டு இங்க உள்ள மக்கள் மரிச்சு போனவங்களுக்காக ஜெபம் பண்ணா அவங்க பரலோகம் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி வசனங்கள் கிடையாது. லாஸ்டா அவங்க ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்துல பத்துல இருந்து பதினைஞ்சு வசனத்திலையும் ஏறெடுக்கிறாங்க. அந்த இடத்துல பவுலடிகள் சொல்லும்போது ஊழியத்தை குறிச்சு பேசுறாரு. ஒரு ஊழியம்ங்கிறது ஸ்ட்ராங்கா ஆரோக்கியமான சத்தியத்துல கட்டப்படணும். ஆரோக்கியமான சத்தியங்கள் இல்லாம சும்மா மேலோட்டமா நீங்க கட்டினீங்கன்னா அக்னியானது சோதிக்கும் போது, அதாவது சோதனைக்கான வரும்பொழுது உங்க ஊழியம் இடிஞ்சு விழுந்துடும். அந்த விசுவாசி வந்து சரியா ஆண்டவர்கள் நிலைச்சு நிக்க முடியாது. அப்ப நீங்க ஸ்ட்ராங்கான சத்தியத்தை வச்சு மக்களை கட்டி அமைக்கணும் அப்படின்னு பவுலடிகள் விளக்கம் கொடுப்பாரு சில ஓமைகள் மூலியமாக, எடுத்துக்காட்டின் மூலியமாக. அதை கொண்டு வந்து உத்தரிப்பு ஸ்தலத்துக்கு முடிச்சு போடுறாங்க. ஆக்சுவலா அவங்க சுட்டி காட்டுற எந்த வசனமும் இதுக்கு ஆதாரமாக இல்லை. ஆனா இவங்க செய்யற ஒட்டுமொத்த கான்செப்டும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பலியை அவமதிக்கிற ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. அவரை தாண்டி இன்னொரு ஒரு ஒரு வழி இருக்குது நமக்கு பரலோகம் அப்படின்னு இயேசுக்கு எதிராக செய்யப்பட்ட, இயேசு கிறிஸ்துவுடைய பலிக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் உத்தரிப்பு ஸ்தலம். அதனால பிரியமானவர்களே, ஒருவேளை கத்தோலிக்க சிறு திருச்சபையில இருக்கிற சகோதரர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா, உத்தரிப்பு ஸ்தலம் அப்படிங்கிறது ஏசப்பாவுக்கு விரோதமானது, அவருடைய சிலுவை பலியை அவமதிக்கிற ஒரு விஷயம். அவரை தாண்டி இன்னொரு வழி பரலோகத்துக்கு இருக்குது. ஒருவேளை நீங்க இயேசுவை விசுவாசிக்காமையே நீங்க செத்துட்டீங்கப்பா, இந்த உலகத்துல அக்கிரமங்கள் செய்து செச்சா செத்துட்டே செத்துட்டே நீங்க மரிச்சுட்டீங்க, மறிச்சு பரலோகம் பரலோகம் போறதுக்கு மேல உத்தரிப்பு ஸ்தலத்துல இருந்து உங்களை அங்க கொண்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு மடத்தனமான ஒரு நம்பிக்கைன்னு பாருங்க. ரெண்டாவது, வேதாகமத்துக்கு விரோதமான நம்பிக்கை, ஏசப்பாவுக்கு விரோதமான நம்பிக்கை. இந்த ஒரு நம்பிக்கை உங்க வாழ்க்கையில இருக்கவே கூடாது. நாம என்ன நம்புறோம்? இயேசு கிறிஸ்துவுடைய பலியில தான் நமக்கு மன்னிப்பு இருக்குது. அவர் மூலியமாக தான் பரலோகம் போக முடியும். அவர் மூலியமாக தான் என் பாவம் கழுவப்படும். எப்பேற்பட்ட பாவத்தையும் அவருடைய ரத்தம் மட்டும்தான் என்னை கழுவி சுத்திகரிக்குமே ஒழிய, அதுவும் இந்த பூமியில இருக்கும்போது தான் அந்த வாய்ப்பை ஒழிய, மரிச்சதுக்கு அப்புறம் எந்த மனிதனும் ரட்சிக்கப்படுவதற்கு என்று எந்த வாய்ப்பும் இல்லை. பூமியில இருக்கும்போது சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிக்கணுமே ஒழிய, மரிச்சதுக்கு அப்புறம் அவன் ஆண்டவரை தெரிந்து கொள்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதே வேதாகமம் பதிவு செய்கிறது. சோ சத்தியத்தின்படி படி புரிஞ்சுக்குங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கை கேடான வழியிலே நம்மை கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை புரிந்து கொண்டு மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்கட்டும். God bless you.